கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒன்றும் செய்ய முடியாது. தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேற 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 தான். அம்மாவுக்கு தலைவலி புள்ள வாங்கிக்க முடியாது, பிள்ளைக்கு தலைவலி அம்மா வாங்கிக்க முடியாது. தைலம் தேய்ச்சிக்கலாம், மாத்திரை வாங்கி கொடுக்கலாம், மருத்துவமனைக்கிட்டுன்னு போகலாம், பிற பிற வேலையெல்லாம் செய்யலாம். ஆனால் வலி என்ன பண்ண முடியாது? யாரோட வலியுமே யாருமே வாங்கிக்க முடியாது. வலி உண்டு தான். வலி யாராலும் எனக்காக நீ அழுதால் இயற்கையில் நடக்கும், எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும், நமக்காக நமக்கு நம்ம செய்யல வேற யாரும் செய்ய முடியாது. அம்மாவுக்கு ஆலோசனை கொடுக்கலாம். இப்போ நான் உங்கள் துக்கத்தெல்லாம் நான் வாங்கிக்கல, நீங்கள் இதனால் துக்கப்படுறீங்க, அதெல்லாம் வானா, இப்படி செஞ்சால் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, துக்கப்பட மாட்டீங்கன்னு சொல்கிறேன். வாங்கிக்கின்னா என்ன, நீங்களாக விட்டா தான் ஆச்சு. நீ என்னடா மயிர் சொல்கிறதுக்கு, நாங்கள் பாவம் செய்வோம், நாங்கள் தானம் பண்ணுவோன்னா நான் என்ன பண்ண முடியும்? நாங்கள் பண்ண பாவத்துக்கு பத்தில் ஒரு பங்கு கொடுப்போம், சம்பாதிச்சு எடுத்து போய் கொடுத்தா தான் எங்களுக்கு என்ன ஆகும், புண்ணியம் கிடைக்கும். இவன் புண்ணியத்தை செய்கிறதுக்கு பிடிக்கல இவனுக்கு அப்படின்னு நான் என்ன பண்ண முடியும்? புத்தர் அப்படி தான் சொன்னானுங்க. புத்தர் கடவுளோட மறு அவதாரம். புத்தர் யாரு? கடவுளோட மறு அவதாரம். கடவுள் தான் வந்துக்கிறாரு. ஆனால் இந்துக்கள்லாம் புண்ணியம் செஞ்சு சொர்க்கத்துக்கே போகிறாங்க, நரகத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு வந்தாருன்ட்டான். புத்தர் யாரு? கடவுளோட மறு அவதாரம். ஆனால் எதுக்கு வந்தார்? அவர் போதனை என்னத்துக்கு? நரகத்துக்கு போகிறதுக்குன்ட்டு. அந்த மாதிரி என்ன என்ன தான் சொல்லுவான், பேசுகிறான் நல்லா தான் பேசுகிறான், தமாசா இருக்குது, ஒரு நாலு பேர் சிரிக்க வைக்கிறான், ஆனால் அத்தனையும் பிராடு தானோன்னுவான். அப்படித்தானே? கேகேன்னு ஒருத்தர், அவங்க அப்படித்தான். அந்த வீடியோவே என்னன்னு பார்க்கல, மண் பொண்ணு ஆசை என்னன்னு கேட்டுக்கிறேன். ஏய், மண்ணில் தானே நின்று ஆகணும், பொண்ணு இல்லாமல் எப்படி பிறக்க முடியும், புகழ் இல்லாமல் யார் வாழ்கிறா இந்த உலகத்துலன்னு சொல்லி வச்சுக்கிறேன் உள்ளோ. அது ஆசையாக இருக்கக்கூடாது, தேவையாக இருக்கணும்னு. அந்த அக்கா பேசிக்கிறாங்க, டேய் உன் ஆசை போயிடுச்சாடான்னு கேட்டுக்கிறாங்க. உனக்கு ஆசை போயிடுச்சாடான்னு. அந்த அக்கா கிட்ட நான் என்ன சொல்ல முடியும்? ஆசை போனால் எப்படிக்கா வாழ முடியும்னு சொல்ல முடியும்? கோக்கி ஒரு அக்கா கமாண்டில், அவன் வாழ போனான் இருந்தாலும் அவங்க அக்கான்னு நினைக்கிறேன், சின்ன பொண்ணாக கூட இருக்கலாம்.
அக்காவாக தான் இருப்பாங்க. அப்போது இந்த உலகம் எப்படி தான் இருக்குதே, எப்படி தான் இருக்கும் காலத்துக்கான், என்ன தான் சொல்லின்னு இருக்கான், என்ன தான் சொல்கிற வராங்க. அப்பா நீரிழிவு நோய் அம்மாவுக்கு நான் என்ன செய்ய முடியும் பிள்ளைக்குன்னா, அம்மாவை மருத்துவமனைக்கிட்டுன்னு போக முடியும், மாத்திரை கொடுக்க முடியும், நல்ல ஆலோசனை பிள்ளையா இருந்து கொடுக்க முடியும். நீங்கள் பிள்ளையா இருந்து இருக்கிறீங்க, என்ன என்ன என்னன்னு இந்த கேள்வியை கேட்குறீங்கன்னா அம்மாவுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியுமே தவிர ஒவ்வொரு உபத்திரத்தை நீங்கள் வாங்கிக்க முடியாது, டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அம்மாவோட வழியை வாங்கிக்க முடியாது. யாரோட வழியுமே நம்மளால் என்ன பண்ண முடியாது, அவங்களா விட்டால் தான் ஆச்சு. இப்போ நீரிழிவு நோய் எதனால் வந்தது, எப்படி வந்தது, அவங்களுடைய ஃபுட் ஃபுட் ஹாபிட் எப்படி, அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றதெல்லாம் யாருக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தெரியும். மாற்றிக்க முடியும்னாலும் மாற்றிக்கலாம். மருத்துவம்லாம் இப்போவும் சொல்கிறேன், எப்போவுமே மருத்துவம் வளர்ந்துருக்குது. யாரோ பேச்சை கேட்டுன்னு இந்த மருத்துவம் தான் அந்த மருத்துவம் தான் தான் உங்கள் பிரச்சனை. நிறைய பேர் வந்து இப்போ நான் வந்து அல்லோபதி போக மாட்டேன், அது அது வந்து தப்பாயிடுச்சு, அது சரி கிடையாது அப்படிலாம் சொல்லி மருத்துவ முறைகளை சொல்லுங்கிறாங்க. பல விதமாக மருத்துவ முறைகள் இருக்குது. அதில் ஒரு அணுகுமுறை மனசை மட்டுமே சரி பண்ணி நல்லாக்குறது ஒரு அணுகுமுறை என்னோடது. அதுக்கு எந்த மருந்துமே தேவையில்லை. நைன்டி நைன் பர்சன்ட் மனசனால தான் ஆகுது. மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை தானாக தரும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை தானாக தரும். மனசை நீங்கள் தெம்பாக வச்சுக்கணும், அவ்வளோதான். அதான் உங்களுக்கு எல்லா ஆரோக்கியமும் தானாக வந்துடும். அப்போது நீங்கள் அம்மா கிட்ட மனசை ஆரோக்கியமாக வச்சுக்குமான்னு சொல்லலாம், அவ்வளோதான் செய்ய முடியுமே தவிர நீங்கள் மகனாக இருந்தோ அப்பா வந்தோ பொண்டாட்டியாக இருந்தோ புருஷனாக இருந்தோ என்ன பண்ண முடியாது, வாங்கிக்கலாம் முடியாது. அதனால் வாங்கிக்கிறது பண்ணுறது கஷ்டப்படுறதெல்லாம் சாத்தியம் இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.